உங்ககிட்ட இருந்து வாங்குறப்போ நல்ல பெரிய பெரிய பூக்களா பூக்குது. ஆனா நாங்க கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் செடிகள்ல பூக்கள் கம்மி ஆயிடுது, சைஸுமே கம்மி ஆயிடுது. ஏன், என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ நீங்க வந்து பண்ற தப்பு என்னன்னா, செடிகளை நட்டு விட்டதோட சரி, அதுக்கு எந்த ஒரு பராமரிப்பும் கவனிப்பும் தரதில்லை அப்படின்றது தான் அர்த்தம் அதுக்கு. ஸோ மொட்டு இந்த ஸ்டேஜில் வைக்கும் போதே நீங்க வந்து உரங்கள் கொடுக்கணும். என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு உரம் நான் சஜஸ்ட் பண்றேன். தொழு உரம், ஃபார்ம் யார்ட் மேன்யூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டெரு மாட்டெரு நல்லா காய வச்சு பவுடர் பண்ணியிருப்பாங்க அது. அப்படி இல்லாட்டி மண்புழு உரம். இது ரெண்டுத்துல ஏதாவது கொடுக்கலாம். இல்லை எனக்கு இது ரெண்டுமே கிடைக்கலன்னா நீங்க என்பிகே யூஸ் பண்ணலாம். டிஏபி யூஸ் பண்ணலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. டிஏபி யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றலைன்னா செடிகள் அப்படியே கருகி போயிடும். ஸோ அதனால நான் அவ்வளோ அது ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் நீங்கள் அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக பூ மொட்டு வைக்கிறப்ப கொடுத்தீங்கன்னா உங்களோட பூவோட சைஸுமே இவ்வளோ பெருசு வரும். இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வரும். பூக்கள் நல்ல ஒரு மீடியம் சைஸாக இருக்கும் போதே, ஏதாவது இந்த சைஸ் இருக்கும் போதே நீங்கள் கட் பண்ணிடுங்க. அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செடிகள்லேயே வச்சுருந்தீங்கன்னா செடியோட சத்தெல்லாமே பூக்கு போய் பூ தான் பெருசாக வரும், செடிகளுக்கு எந்த க்ரோத்துமே இருக்காது. ஸோ கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரெண்டு மூணு துளிர்கள் அதாவது இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ சூப்பராக இருக்கும், செடிகளும் க்ரோத்தாக இருக்கும், பூக்களும் பெருசாக வரும். இந்த மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல லீவ் பண்ணிட்டு போங்க. நான் செக் அவுட் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக அதுக்காக வீடியோ போடுறேன்.